திருச்சிற்றம் பலம் தொல்லை இருவிச் சூழும் தழை நீக்கி அல்லலருத்து ஆனந்தமாக்கியதே இல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊரியம் கோன் திருவாசகம் என்னும் தேன் நமச்சிவாய வாழ்க நாதன் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க கோகழியாண்ட குருமணி தன் வாழ்க ஆகமம் ஆகி நின்று தாழ் வாழ்க ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடிவில்க பருக்கும் பின்ந்தன் பழல்கள் வெல்க உரத்தார்கு சேயோன் தன் பூங்கடல்கள் வெல்க கரம் குவிவார் உள் உள்மகிழும் கோங்கடல்கள் வெல்க சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் கடல் வெல்க ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி தேசநடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற மல நடி போற்றி மாயப்பிறப்பருக்கும் மன்ன நடி போற்றி சீரார் பெருந்துரை நம் தேவ நடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன் தாழ்வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான்